ராகி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணுமா, அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை கப் ரவை, அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு பீட்டர் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவுக்கு கரைக்கிறது மாதிரி மாவை வந்து கரைச்சி எடுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கணும். மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இட்லி ஊற்ற போகிறோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சு கொதிக்கிறதுக்காக மூடி வச்சுருங்க. மாவில் வந்து கால் ஸ்பூன் சோடா சேர்த்துருக்கேன். நம்ம வந்து மாவை கரைச்சிட்டு உடனே இட்லி ஊற்றுறதுனால சோடா சேர்த்துருக்கு. இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிடணும். எண்ணெய் தடவுறதுனால இட்லி வந்து வெந்த பிறகு எடுக்கும்போது ஈஸியாக வரும், ஒட்டாது. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே அந்த தட்டை வந்து அதில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி இட்லி ரெடி ஆயிரும். இது வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.